வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 191. ஆக்கமும் அழிவும் கண்டீர், அமைதியும் காண்பீர். விஞ்ஞான அறிஞர்களே, நம் குலத்தை வேரறுக்க வாழ வைக்க உங்களுக்கு எஞ்ஞான்றும் மேன்மேலும் திறமை கூடும். இனி நீங்கள் உலக நல பொறுப்பை ஏற்று அஞ்ஞானமுடையோர்கள் அறிவில் கூட அணுநிலையோடு ஆதிநிலை இரண்டும் காட்டி மெய்ஞானம் ஊட்டுதற்கு முயல வேண்டும். மிக எளிது உங்களுக்கு இதை சாதிக்க. அருட்தந்தை அவர்கள் விஞ்ஞான அறிஞர்களிடம் அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அவர் சொல்கிறார், நீங்கள் உங்களுடைய தொடர்ந்த அறிவின் உழைப்பால் இதுவரை எத்தனையோ இயற்கை ரகசியங்களை கண்டுபிடித்து மனித குலத்தை நல்ல முறையில் வாழ வைத்திருக்கிறீர்கள். அதே சமயம் உங்களை ஒரு புறம் அரசியல்வாதிகள் அதிக அளவில் மனிதர்களை அழிப்பதற்கு உரிய விஞ்ஞான கருவிகளை, போர்க்கருவிகளை செய்வதற்கு நிர்பந்தம் தருகிறார்கள். இன்னொரு புறமோ இண்டஸ்ட்ரியலிஸ்ட் செல்வந்தர்கள் உங்களை அதிகம் அதிகம் மனிதர்கள் வாழ்வில் லக்ஸூரியஸ் ஆர்டிகல்ஸ் என்று சொல்கிறோம் அல்லவா, பொருட்களை கண்டுபிடித்து கொடுப்பதற்கும் சில சமயங்கள் மனிதர்களது உடல் நலத்துக்கே தீங்கு விளைவிக்கின்ற சில கலப்படமானதை கண்டுபிடிக்க, உதாரணத்திற்கு சொல்வார்கள், மிளகில் பப்பாளி விதையை கலந்துவிட்டால் நமக்கு தெரியாது. ஆனால் நல்ல காலமாக பப்பாளி விதையினால் நம் உடலுக்கு ஒன்றும் தீமை இல்லை என்ற பொழுதும் மிளகு தருகிற நன்மையை அது தராது. இப்படி பல வகை கலப்படங்களையும் கண்டுபிடித்து கொடுப்பதற்கு ஒரு புறம் உங்களை செல்வந்தர்கள் நிர்பந்திக்கிறார்கள். இந்த இரண்டிலிருந்தும் நீங்கள் உங்களை விடுவித்து கொண்டு அறிவின் உண்மை நிலையை உணர்ந்து கொள்ளும் பொழுது மனித குலத்திற்கு உங்களால் அதிக நன்மையை செய்ய முடியும். நீங்கள்தான் மனித குலத்திடம் கருணை கொண்டு அவர்கள் வாழ்வில் நலம் விளைக்கத்தக்க கண்டுபிடிப்புகளை மட்டுமே கண்டுபிடித்து தர வேண்டும். ஏனெனில் உங்கள் உதவியின்றி அரசியல் தலைவர்களும் சரி, தொழில்துறை நிபுணர்களும் மனிதகுலத்திற்கு எந்தவித தீமையையும் விளைவிக்க முடியாது. எனவே உலக மக்களில் பெரும்பாலோர் உங்களைத்தான் நோக்கி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் விளக்கத்தில்தான் நம்பிக்கையும் வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த மனித இன நல்வாழ்விற்காக உழைப்பது உங்கள் கடமையாகிறது என்று அருட்தந்தை அவர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.